விவசாய பொருட்களுக்கு சரியான விலை, அனைவருக்கும் பொருளாதார ஏற்றம், உயர்தர மருத்துவம், தரமான கல்வி என்ற உயர்ந்த கொள்கைகளோடு செயல்படும் இந்திய ஜனநாயக கட்சியில் உயர்மிகு உறுப்பினராக அழைக்கிறார் பாரிவேந்தர். அழையுங்கள் ஒன்பது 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 நான்கு ஏழு ஏழு ஒன்பது ஒன்பது ஐந்து ஐந்து.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். லாபமும் சந்தோஷமும் தைரியமும் ஏற்படும். தொழில் ரீதியாக நல்ல அமைப்பு ஏற்படும். பயணங்களுக்கு தயாராகி கொள்வது மனதில் தெளிவை ஏற்படுத்தும். துணை அல்லது துணைவியார் எது சொன்னாலும் அதற்கு சமாதானமாக நீங்கள் இருப்பது ஏற்றத்தை ஏற்படுத்தும். குடும்பத்தில் கோபதாபத்தையோ மனசங்கடத்தையோ காட்டி பிரச்சனைகளுக்கு ஆட்படாதீர்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். சுபகாரிய தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி. குடும்பத்தில் குழப்பமான சூழ்நிலை. தொழில் ரீதியாகவும் திடீரென்று எல்லாமே நமக்கு எதிர்மறையாக மாறுவது போன்ற ஒரு எண்ணம். பொறுமை காப்பதும் மனதுக்கு பிடித்த தெய்வ சன்னிதானத்தில் போய் உட்கார்ந்துட்டு வருவதும் வார்த்தைகளில் மிக மிக கவனமாக இருப்பதும் நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலாம். யோகம், அனுகூலம், எடுத்த காரிய ஜெயம், படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றம், நம்பிக்கைக்கு தீர்வும் சந்தோஷமும் ஏற்படும். இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது ஏற்றத்தினுடைய அமைப்பை ஏற்படுத்தி தரும். தொடர்ச்சியாக இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். எடுத்த காரியங்களில் ஜெயம், நம்பிக்கையை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். சுபவிரய பிராப்தம் லாபத்தை தரும். தொடர்ச்சியாக இருந்த சங்கடங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பது நம்பிக்கையான அனுகூலத்தை ஏற்படுத்தும். உறவு முறையில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது காணக்கூடிய ஏற்றலையும் சந்தோஷத்தையும் ஏற்படுத்தி தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். அசையாமசையா பொருள் சேர்க்கை, ஆனந்தம், தொலைதூரத்திலிருந்து குடும்பத்தாருடன் ஒன்று சேரக்கூடிய பிராப்தம், தொழில் ரீதியாக அனுகூலம், எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய அமைப்பு, எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலமும் ஒன்றன் பின் ஒன்றாக வருவதற்குண்டான இனிமையான சூழ்நிலை. தனிப்பட்ட முறையில் நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் மகரம். தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயத்தில் டக்கென்று எடுக்கக்கூடிய முடிவு ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இழுபறியாக இருந்த நிலைமை படிப்படியாக மாறுவது சந்தோஷமும் அனுகூலத்தையும் பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தொடர்ச்சியாக இருந்த பதட்டம் படிப்படியாக குறைவதும், தாய் வழி உறவு தந்தை வழி உறவு ஏற்றத்தை பெறுவதும், நம்பிக்கைக்கு உண்டான அனுகூலமான சூழ்நிலை தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். புதிய அறிமுகத்தில் சிறிது கவனம். வியாபாரத்தில் இருந்த சிக்கல் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கக்கூடிய நல்ல காலகட்டம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். எதிர்பார்த்த அனுகூலமும் சந்தோஷமும் மிகப்பெரிய ஏற்றத்தையும் நம்பிக்கையும் தரும். மேலதிகாரிகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருப்பதும், வாகனங்களிலும் அண்டை அயலார் வீட்டு விஷயத்திலும் உறவுக்காரர்கள் விஷயத்திலும் கவனமாக இருப்பது மிக மிக முக்கியம். மீண்டும் நாளை யோகம் நல்ல யோகம் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.